Hi friends and families, welcome back to my channel. இன்றைக்கி என்ன வீடியோ பார்த்தீங்கன்னா, நம்ம ஃப்ரிட்ஜில் சந்தையில் வாங்கிட்டு வந்த காய்கறிகள் எல்லாம் ஆர்கனைஸ் பண்ண போகிறோம்.
இன்னைக்கு திங்கக்கிழமை சந்தைக்கு போயிட்டு எங்கள் வீட்டுக்காரு திங்ஸ்லாம் வாங்கிட்டு வந்திருக்காரு. இதை நம்ம ஃப்ரிட்ஜில் ஆர்கனைஸ் பண்ண போகிறோம். எப்படி பண்ணுறோம்னு பார்க்கலாம் வாங்க. கேமராமேன் இப்போ யார் பிடிக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா எங்கள் பையன் தான் ஹெல்ப் பண்ணுறான்.
சாரி, டங்கு ஸ்லிப் ஆகி வந்து வெஜிடபிள்ஸை திங்ஸுன்னு சொல்லிட்டேன். வெஜிடபிள்ஸ் ஓகேவா?
ஒவ்வொரு வீட்டில் ஒவ்வொரு மாதிரி வந்து ஆர்கனைஸ் பண்ணுவாங்க. நம்ம வீட்டில் எப்படி நான் ஆர்கனைஸ் பண்ணுறேன் அப்படின்றது தான் இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃப்ரிட்ஜில் நம்மக்கிட்ட இந்த வெஜிடபிள்ஸ் போட்டு வைக்கிறதுக்கு பாக்ஸ்லாம் இல்லை. ஸோ இருக்கிறத வச்சு நம்ம எப்படி பண்ணுறோம்னு பார்க்கலாம். உங்கள் வீட்டில் நீங்கள் எப்படி பண்ணுவீங்கன்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். உங்கள் வீட்டில் யார் கிச்சன் ஆர்கனைஸ் பண்ணுவீங்க, அதுக்கப்புறம் வந்து நீங்கள் எப்படி ஆர்கனைஸ் பண்ணுவீங்கன்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நான் பண்ணுறது பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை ஆல் கொடுத்துக்கோங்க. வந்து நினச்சி அலசிலாம் ஃப்ரிட்ஜில் வைக்க சொல்ல வைக்கக்கூடாது. நம்ம யூஸ் பண்ணுறப்ப வந்து அலசிக்கணும். நம்ம அலசி வந்து ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணோம்னா அழுவிடும் சீக்கிரமாக. இது நான் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணதில் இந்த மாதிரி நடந்துச்சு. நீங்கள் எப்படி பண்ணுவீங்க, அதில் எதனா இல்லை எப்படி பண்ணலாம் அப்படின்னா அதையும் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள் மக்களே.
இந்த ஹஸ்பண்ட்ஸ்லாம் நம்ம வேலை வந்து கரெக்டாக செஞ்சுட்டா நம்ம தலையிலே கட்டிடுவாங்கன்னா, இல்லை வந்து உண்மையாகவே அவங்களுக்கு செய்ய தெரியலையான்னு தெரியல. ஒரு நாள் என்னால் முடியல, நான் படுத்துட்டேன் அப்படி சொல்லிட்டு கொஞ்சம் நீ ஃப்ரிட்ஜில் கொஞ்சம் ஸ்டோர் பண்ணிடுப்பா அப்படி சொன்னால், அப்படியே எல்லாம் காயும் கலந்து ஏனோ தானோன்ட்டு சரியான கடுப்புங்க. சமையல் செய்ய சொல்ல ஒரு காய் எத்தனா அதில் வந்து 2-3 காய் வந்து இந்த காய் அவரைக்கானா அவரைக்காயில் வந்து பீன்ஸ் 2 இருக்கும். அந்த மாதிரிலாம் பண்ணுவார். சரியான கடுப்பாகும். அப்புறம் வந்து சுத்தமாக க்ளீன் பண்ணி வைக்க மாட்டார். அப்படியே அந்த சந்தையில் வாங்கிட்டு வரதில் கொஞ்சம் மண்ணு மண்ணாக இருக்கும். அப்புறம் வந்து கொஞ்சம் இலை தழைலாம் எக்ஸ்ட்ரா இருக்கும் இல்லையா, அப்படி அப்படியே வச்சுட்டு இருக்கிறாரு. அந்த கொத்தமல்லியிலலாம் எனக்கு கோவனுக்கும் அண்ணிலேருந்து இவரை பண்ண விடக்கூடாதுடா அப்படின்னு நான் நினச்சிட்டேன்.
வந்து இங்கே பாருங்க, கொத்தமல்லி வந்து இந்த மாதிரி தான் நான் வந்து காம்பை மட்டும் அடி வேற வந்து கிள்ளிட்டு இந்த மாதிரி வச்சுப்பேன். பாருங்க, சும்மா பிளாக்காக இருக்கிறதுல எடுத்துட்டு இதை அப்படியே ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிப்பேன். அப்புறம் வந்து எடுத்து நம்ம யூஸ் பண்ணுறப்ப தண்ணியில் அலசிட்டு யூஸ் பண்ணிக்கலாம், நல்லாயிருக்கும்.
என் பாப்பா இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக பேசுகிறாங்க. அது கேட்குறப்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எப்படி சொல்கிறது, ஃபஸ்ட்டு பேபிக்கு தான் எல்லாமே இருக்கும் அப்படி சொல்கிறாங்க.
ஆட்டாதம்மா,
அப்படிலாம் இல்லைங்க. எல்லா குழந்தையுமே எத்தனை குழந்த பெற்றாலுமே அத்தனை குழந்தையும் ஒவ்வொரு விஷயமும் பண்ண சொல்ல பெற்றவங்களுக்கு சந்தோஷமாக தாங்க இருக்கும். இதுலேயும் பெரிய பிள்ளைங்களும் சின்ன பிள்ளைங்களும் கம்பேர் பண்ணிப்பாங்க.
நீ ஒன்று போட்டுரு, அப்பா நேரம் வாங்கி தரேன்.
அவங்க வந்து நீ அவளை தான் பார்க்குற, நீ அவனை தான் பார்க்குற அப்படி சொல்லிட்டு மாற்றி மாற்றி சொல்லிப்பாங்க. ஆனால் அம்மா அப்பாவுக்கு எப்போவுமே நம்ம சமந்தாங்க.
வளர்ந்ததுக்கு அப்புறம் வேணால் அப்பா அம்மாங்களுக்கு ரொம்ப பெற்றவங்க கிட்ட பேசினாலோ இல்லை வந்து அவங்கள கஷ்டப்படுத்துகிற மாதிரி ஏதோ ஒன்று பண்ணாலோ வேணால் மாறிடுறாங்க. ஆனால் குட்டி வயசில் எல்லாருமே சரிசமமாக தாங்க இருந்திருப்பாங்க. அப்படி தான் நான் ஃபீல் பண்ணுறேன்.
இந்த முள்ளங்கிக்கு மட்டும் இந்த முன்னாடி கொஞ்சோண்டு காம்பு கிள்ளிட்டு அப்படியே வச்சிருவேன். முள்ளங்கியெல்லாம் சீக்கிரமாக செஞ்சிருவேன். ஏன்னா ஃப்ரிட்ஜில் இருந்தால் முள்ளங்கி இருந்தால் கூட ஒரு மாதிரி அந்த உள்ளே வந்து மொறு மொறுன்னு ஆயிரும், அந்த மாதிரி ஆயிடுது. அதுக்கு எப்படி சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல. ஸோ எங்கள் வீட்டுக்காரோட அம்மா வந்து இந்த மாதிரி கவர் வந்து அவங்க ஒர்க் பண்ணுற இடத்துல இருந்து எடுத்துகிட்டு வந்தாங்க. இதில் வந்து நம்ம ஒவ்வொன்றா ஸ்டோர் பண்ணிக்கலாம். நம்மக்கிட்ட பாக்ஸ்லாம் இல்லை. பாக்ஸ்லாம் வாங்கினா கூட அதெல்லாம் வந்து வாங்க தெரியுதா? இப்போ வந்து பூண்டு வாங்கிட்டு வந்த கவரில் நம்ம வந்து கொத்தமல்லியை ஸ்டோர் பண்ணிக்கலாம். கொத்தமல்லி பண்ணியாச்சு. வேணுன்றப்ப ஒரு டூ டூ ஸ்லைஸாக எடுத்து லீவ்ஸாக எடுத்து போட்டு பண்ணி தான் குழம்புக்கு.
இந்தா வீமா வீமா.
நெக்ஸ்ட்டு வெங்காயம் அந்த கவரில் நம்ம வந்து முள்ளங்கியை போட்டுட்டாச்சு. பூண்டு வந்த கவரில் கொத்தமல்லியை போட்டுட்டாச்சு. இப்போ வெங்காயத்தை ஸ்டோர் பண்ணியாச்சு, பூண்டு ஸ்டோர் பண்ணியாச்சு. இது ரெண்டும் கிச்சன்லேயே வச்சிருவேன்.
அது தெரியவே இல்லை.
வெங்காயம் பூண்டு இது வந்து ரெண்டுத்தையும் கிச்சன்லேயே ஸ்டோர் பண்ணிடுவேன்.
உள்ள போ.
இது வந்து புதினா நாளைக்கு என் பாட்டி கிட்ட கொடுத்தா கிள்ளி கொடுத்துருவாங்க.
அம்மா வேலைக்கிறேன்.
அதனால இது நாளைக்கு இது வேலை இருக்கு.
இதுதான் வேணான்றது. உள்ளே போய் விளாடு போ. போ, உள்ள போ. ப்ளீஸ் அம்மா போ. போ, போ.
கவர் கொஞ்சம் பெருசு பெருசாக இருக்கா, அதனால வந்து நான் காய் மிக்ஸ் பண்ணி போட்டுப்பேன். பாருங்க, கத்திரிக்காய் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பார்த்தீங்களா? இல்லை இப்போ எண்ணெய் கத்திரிக்காய் வச்சு செம்மையாக இருக்கும் டேஸ்ட்டு. இது முள்ளுக்காய் தெரியுதுங்களா? செம்மையாக இருக்கும். கல்யாணத்துக்கு முன்னாடி கத்திரிக்காய்லாம் பிடிக்காது, கத்திரிக்காய்லாம் பிடிக்கும் எனக்கு. இதுலேயும் எங்கள் வீட்டில் வந்து கடையிற குழம்பு தான் ஜாஸ்தி. கார குழம்பு சாம்பாரை விட கடையிற குழம்புங்க தான் ஜாஸ்தி. இந்த கத்திரிக்காயிலே எத்தனை குழம்பு? எண்ணெய் கத்திரிக்காய் கடையிறது, காரக்குழம்பு, சாம்பார், இத்தனை வெரைட்டி. மோஸ்ட்லி ஆனால் நாங்கள் கத்திரிக்காய் தக்காளி போட கடையிறது, பச்சை மிளகா கத்திரிக்காய் போட்டு அந்த மாதிரி தான் மோஸ்ட்லி நாங்கள் செய்வோம்.
என்ன பண்ணுறது பாப்பா?
இப்போ இதையும் ஆர்கனைஸ் பண்ணியாச்சு. இதுக்கெல்லாம் கவர் வேண்டாம், இதுக்கு தக்காளி கூட வைக்க சொல்ல வச்சுக்கலாம்.
கேரட்டு கலையிட்டு.
கேரட் கூட பாருங்க இவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பார்த்தீங்களா? செம்ம ஆரஞ்சு கலரில் இருக்குது.
ஊட்டி கேரட்டு.
ஊட்டி கேரட் தான் எங்கள் வீட்டுக்காரர் சொல்கிறாரு.
உங்கள்கிட்ட
பாருங்க, உடனே வாங்கி வந்த எத்தனை கேரட் வேணாந்தாங்கன்னு தெரியல, மிச்சம் இருக்கிறது இதுதான். டெய்லி ஒன்று எடுத்து சாப்பிடலாம். ஃப்ரிட்ஜுக்கு போயிட்டா கண்டுக்க மாட்டாங்க, வாங்கிட்டு வந்தோடனே சாப்பிடுவாங்க. இது வாங்க நாட்டு அவரைக்காய் போல. இது மாதிரி நான் வாங்கிட்டு வர சொல்லி இந்த மாதிரி கிடைச்சதே இல்லை. நாட்டு அவரைக்காய் மாதிரி வாங்கிட்டு வந்துருக்காங்க. எவ்வளோ பெருசு இருக்கு பாருங்களேன், எவ்வளோ பெரிய அவரைக்காய் பாருங்க. இந்த அவரைக்காயெல்லாம் மோஸ்ட்லி அவரைக்காய் குழம்பு செய்யறதுனாலே பயம்.
கூட அப்பா இல்லையா?
ஏன்னு பார்த்தீங்கன்னா அவரைக்காயில புழு இருக்கும். நான் நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருக்கிறேன். ஒரு வாட்டி எங்கள் ரிலேஷன் வீட்டில் சாப்பிட சொல்ல அவங்க அவசரமாக செஞ்சுருப்பாங்க போல, சாப்பிட சொல்லவே புழு. அது குழம்பு கொச்சிருந்துக்குது, அப்போ கூட அந்த புழு உயிரோட இருந்தது. ஒரு வாட்டி கத்திரிக்காயில கூட அப்படிதான். எங்கள் மாமனார், நான் கல்யாணம் புதுசில் எங்கள் மாமனார் சமைச்சாரு. அதில் பார்க்க சொல்லவும் வந்து கத்திரிக்காயில புழு உயிரோட இருக்குது, நண்டின்னு வந்து நான் சாப்பிட்றப்போ சரியான வாந்தி எடுத்துட்டு சரியான அமக்கலமாச்சு. அவர் அவசரத்தில் செஞ்சுட்டார் போல.
கூட
அன்னைக்கு எனக்கு பசின்றதுனால செஞ்சாரு, அதனால அப்படி ஆயிருக்கும்.
நம்மளுக்கு கவர் தான் கொஞ்சம் பெருசு பெருசாக இருக்குது, அதுதான் ஒன்று. இந்த கவர் வந்து இவங்க எடுத்துட்டு வந்தது வீட்டில் இருக்குன்னு யூஸ் பண்ணுறேன். நார்மல் டைமில் வந்து இப்போ இட்லி வாங்கிட்டு வந்தாலோ இல்லை கடையில் போய் எதனா காய் வாங்கிட்டு வந்தாலோ அதெல்லாம் வந்து சேர்த்து வைப்பேன் கவருங்களை.
நம்ம டிமார்ட் போயிடலாம்.
அதில் வந்து சேர்த்து வச்சு அந்த கவருங்கள்லாம் தான் ஸ்டோர் பண்ணுவேன். இப்போ இதில் இருக்குன்னு இதில் யூஸ் பண்ணுறேன். எங்கள் மாமியார் எடுத்துகிட்டு வந்தது இருக்குதுன்னு சொல்லிட்டு, அதாவது எங்கள் வீட்டுக்காருக்கு அம்மா. இதில் ரெண்டு ரெண்டு காய், இது ரெண்டு காயை போட்டுக்கலாம். இல்லைன்னா இது ரெண்டு காய், இது மூணுத்தையும் ஸ்டோர் பண்ணிக்கலாம். பாருங்க, எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க. இது வந்து சந்தையில் தான் கிடைக்கும். சந்தையில் தான் நம்ம ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும். நம்ம காய் கடையில் போனால் கூட வந்து 2 நாள் 3 நாள் தான் ஸ்டாக் வச்சிருப்பாங்க. திங்கக்கிழமை சந்தை எங்கள் ஊரில். உங்கள் ஊரில் எந்த டேல வந்து சந்தை போடுறாங்கன்னு கமெண்ட் சொல்லுங்க. இல்லை பாவக்காய் வாங்கி வந்திருக்காங்க, ஆனால் யாரும் சாப்பிட மாட்டாங்க. பாவக்காய் செஞ்சால் அந்த குழம்பு வந்து அடுத்த நாள் தொட்டிக்கு போவோம். ஃபார்மாலிட்டிக்கு வாங்கி வந்துக்கிறாங்க. அதனாலே இந்த வந்து இந்த பீட்ரூட் கேரட்லாம் வாங்கி வராதீங்கன்னு சொல்றது நான்.
பாவக்காய் பொரியல் செய்ய.
பாவக்காய் பக்கோடா போட்டால் கூட இறங்குமான்னு தெரியல எங்கள் வீட்டில்.
பக்கோடா படம் சாப்பிடுவாங்க.
அதுக்கு தான் பக்கோடா போடணும்.
ஆ போடலாம்.
பக்கோடா போடுறேன். பக்கோடா போடுறது ஒரு வீடியோ போடுற பாருங்க.
பக்கோடா போட்டா வந்துங்க. பக்கோடா போட்டா பக்கோடா போட்டா பண்ணிங்க.
ஜஸ்ட் ஃபார் ஃபன்.
பக்கோடா போட்டுங்க.
முட்டை முட்டை
காலையில தான் வந்து பக்கத்து வீட்டு பாட்டிக்கிட்ட அவங்க வந்து காய் விற்கிறாங்க.
முட்டை முட்டை
கடையை வைக்கல, சும்மா வாங்கிட்டு வந்தாங்கன்னா எக்ஸ்ட்ரா வாங்கிட்டு வருவாங்க. அக்கம் பக்கம் யாரும் வாங்கிப்பாங்கன்னு சொல்லிட்டு எங்கள் ஊர் கிராமம்.
முட்டை
ஸோ அதனால இதுதான் நம்மளுக்கு இருக்கிறது. இதுலேயே நம்ம வந்து 2 காயை ஸ்டோர் பண்ணிக்கலாம். இதில் வந்து வெண்டைக்காய் வச்சு சேர்த்துக்கிறேன்.
வெண்டைக்காய் வந்து காரக்குழம்பு வச்சா எனக்கு அவ்வளோவா பிடிக்காது. அதுவே கடையிறது இல்லைனா பொரியல்னால் ரொம்ப பிடிக்கும். அப்புறம் வந்து கொத்தவரங்காய். கொத்தவரங்காய் வந்து எங்கள் வீட்டுக்காரோட ஸ்பெஷல். அது ஏதோ உடம்பு குறையும்னு ஃபோனில் ஏதோ வீடியோ பார்த்தாராம். அன்னையிலேருந்து கொத்தவரங்காய் செய் கொத்தவரங்காய் செய்ன்னு சொல்லின்னுக்கிறாரு. கலக்கா கொட்டை இடித்து போட்டு செஞ்சால் நல்லாயிருக்கும் கொத்தவரங்காய்.
எவ்வளோ ஆச்சு இவ்வளோத்துக்கும்?
500 ரூபாய்க்கு.
பரவாயில்லையே. வெங்காயம் தக்காளி, வெங்காயம் பூண்டு ரேட் எவ்வளோ?
வெங்காயம் 80 ரூபா.
வெங்காயம்
80 ரூபா. பூண்டு 80 ரூபா.
வெங்காயம்
வெங்காயம் வந்து 100 ரூபா. வெங்காயம் 80 ரூபா.
என்ன மாற்றி மாற்றி சொல்லுங்கிற? இது வந்து நம்ம நாளைக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா குளிராக இருக்குது. இது வந்து ஃப்ரிட்ஜில் வச்சாலும் வந்து கருப்பாயிடும். அதனால வந்து நாளைக்கு யூஸ் பண்ணிக்கிறதுக்காக இப்போ இதுலேயே நம்ம 2 காயை போட்டோம், நல்லா தான் இருக்கும். நம்ம எவ்வளோ சீக்கிரம் சமைக்கிறோன்றதுல ஒவ்வொரு காயோட தன்மையும் இருக்கு.
அப்பா அப்பா காலு.
Note this point your honour. எனக்கு ஒரு ஃபீலிங், அந்த உருளைக்கிழங்கு வந்து எப்போ பாரு கிச்சனில் பார்த்தா தான் வீட்டில் காய் இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங். எல்லா காயும் காலியானா தான் கடைசியாக நான் உருளைக்கிழங்கு செய்வேன், உருளைக்கிழங்கு தாங்கன்னு சொல்லிட்டு. இந்த இஞ்சிக்கு கறி குழம்பு கரை சொல்ல தான் வேலை. மோஸ்ட்லி எங்கள் வீட்டில் வெரைட்டி ரைஸே செய்ய மாட்டோம். வெரைட்டி ரைஸ் இருந்தால் கூட குழம்பு ஊற்றி சாப்பிடுவாங்க எங்கள் வீட்டில்.
வெரைட்டி ரைஸ் செய்ய தெரியாதுன்னு சொல்லணும் மோஸ்ட்லி.
அப்பா காலு கீழே.
வெரைட்டி ரைஸ் செஞ்சாலுமே அதுக்கு குழம்பு எதிர்பார்ப்பாங்க. இதெல்லாம் நான் பார்த்துட்டேன் பல நாளாக. அதனால தான் அதுலேயே குழம்பு ஊற்றி வாங்க எங்கள் வீட்டில் இருக்கிறது.
அப்போ இதுலேருந்து நான் தெரிஞ்சு வெரைட்டி ரைஸ் நல்லா இருந்துச்சு.
ரொம்ப பேசுற.
உள்ளதை சொல்றேன்.
நீ ரொம்ப ரொம்ப பேசுற. எவ்வளோ பச்சை மிளகா?
20 ரூபா.
20 ரூபாய்க்கு இவ்வளோ பச்சை மிளகா கொடுத்துருக்குறாங்களா? ஃப்ரிட்ஜில் பச்சை மிளகா கொஞ்சம் இருக்கு, எடுக்கிறீங்களா ப்ளீஸ்? விஜயா கிட்ட காலையில் பச்சை மிளகா 10 ரூபாய்க்கு வாங்குறேன். அதையும் இதையும் கம்பேர் பண்ணணும், தயவு செஞ்சு.
இதுதான் 10 ரூபா.
நான் வந்து என் வீட்டுக்காரு லேட்டாக வருவாரோ இல்லை வந்தாலும் சந்தைக்கு போவாரோ மாட்டாரோன்றதுக்காக இவர் வார வாரம் சந்தைக்கு போகலான்னு சொல்லுவாரு, ஆனால் கூட்டின்னு போக மாட்டார். போகலாம் போகலாம் போகலான்னு சொல்லிட்டு போயினே இருப்பார் கம்முனு எங்கன்னா. அதனால நான் சரி நாளைக்காக வாங்கி வச்சுக்கிட்டேன். ஒரு மத்தியானம் ஜூஸ் வாங்கி கொடுக்க சொல்ல, சரி 10 ரூபாய்க்கு பச்சை மிளகா கொடுக்குறியா நாளைக்கு செய்யறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டேன். இன்னைக்கு திடீர்னு சாருக்கு ஞாபகம் வந்து கடைக்கு போயிட்டார் அதிசயமா. எனக்கு நிறைய பேர் ஃபீல் பண்ணியிருக்கீங்களா சொல்லுங்க. நம்ம ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணுறதை விட வெளியே வச்சு செஞ்சாலும் டேஸ்ட் இருக்குது, ஃப்ரிட்ஜில் செஞ்சால் டேஸ்ட்டே இல்லை. இது நீங்கள் யாரெல்லாம் ஃபீல் பண்ணியிருக்கீங்க?
ஒரு நிமிஷம் இரு, ஆனே பண்ணல.
என் மூஞ்சில் ஏன் அவ்வளோ ஒரு வெறி தெரியுதுன்னா, நம்ம ஒரு ஃப்ளோவில் ஒரு இன்ட்ரெஸ்ட்டாக பண்ணுறது நிறைய எனக்கு வீடியோ ஃபால்ட்டு தான் ஆகுது. அதனால தான் நான் கஷ்டப்படுறேன். இது ஒரு யூடியூபராக இருக்கிறவங்களுக்கு அவங்க எல்லாருமே அந்த மாதிரி ஃபேஸ் பண்ணியிருப்பாங்கன்னு தான் நான் நினைக்கிறேன். நம்ம வந்து ஒரு இன்ட்ரெஸ்ட்டாக பண்ணுவோம்.
ப்ராங்க் பண்ணுறது மூஞ்சி பாருங்க.
அதே மாதிரி வந்து திரும்பவும் அதே மாதிரி பண்ண முடியாது இல்லைங்களா? நம்ம இன்னும் இந்த மாதிரி விஷயம் திருப்பி நான் எல்லாத்தையும் கொட்டிட்டு திருப்பி பண்ண முடியாது இல்லைங்களா?
கொஞ்ச நேரத்தில் செம்ம காண்டாயிட்டேன். என்ன காரணம்னா, ஒருத்தர் ப்ராங்க் பண்ணாங்களா என்ன ப்ராங்க், அவங்க பண்ண ப்ராங்க்ல வியந்துட்டேன்.
அதனால தான்.
அப்படியே நான் இவ்வளோ நேரம் வீடியோ ஓடவே இல்லை அப்படின்னு சொல்லி.
கால் வலிக்குப்பா, கால் வலியில
ஏன்னா எனக்கு நிறைய இந்த இன்சிடென்ட் தான் நடக்குது. வீடியோ வந்து ஸ்டாப்ல இருக்கு. நிறைய வந்து எப்படின்னா ப்ளூப்பர் ஆகுது. எனக்கு கேமராமேனா இதுக்கு முன்னாடி வீடியோல கூட சொல்லியிருப்பேன், கேமராமேன் செட் ஆகுறது இல்லை.
ஒன்று
இது நான் வந்து இதை இப்போ பச்சை மிளகா கம்பேர் பண்ணுறதுக்குமே உங்க முன்னாடி எடுத்து வைக்கிறேன். ரெண்டு பச்சை மிளகா தெரியுதா பாரு, தெரியலையா?
ம்
இப்போ
ம்
இந்த பச்சை மிளகா சந்தையில் வாங்கிட்டு வந்தது 20 ருபீஸ்.
அப்பா அவருக்கு பத்துலப்பா.
இந்த பச்சை மிளகா சந்தையில் வாங்கிட்டு வந்தது வச்சுட்டு அமைதியாரு.
அப்ப எங்க அப்பா? அப்ப எங்க?
இந்த பச்சை மிளகா சந்தையில் வாங்கிட்டு வந்தது 20 ருபீஸ். இந்த பச்சை மிளகா பக்கத்து வீட்டு ஆயா கிட்ட வாங்கினா 10 ரூபா, 10 ருபீஸ். இதுக்கும் இதுக்கும் எவ்வளோ டிஃப்ரென்ஸ்ன்னு நீங்களும் கமெண்ட்ல சொல்லுங்க. பாருங்க, நம்ம வந்து சந்தைன்னு போனால் நம்ம லேட் டைம்லேயும் போகலாம். லேட் டைமில் போனால் நிறைய கம்மி ரேட் ஆகிடுவாங்க, எப்படியாவது வித்தாகணும்னு சொல்லிட்டு. அப்போ நம்ம இந்த மாதிரி நிறைய வாங்கிட்டு வரலாம். கொஞ்சம் சீக்கிரமாக போனோம்னா கம்மியாக தான் கிடைக்கும் எல்லாமே. இந்த டைமுக்கு இதுக்கும் இதுக்கும் கம்பேர் பண்ணி பாருங்க. வந்து வாங்கிட்டு வந்து விற்கிறதுனால அவங்களுக்கு லாபம் எதிர்பார்ப்பாங்கன்னு சொல்லிட்டு நீங்கள் சொல்லலாம். அது கரெக்டு தான். அதுக்குன்னு எவ்வளோ டிஃப்ரென்ஸ் இருக்குது பாருங்க நீங்களே. ஓரளவு டிஃப்ரெண்ட் இருக்கும். இவ்வளோ டிஃப்ரெண்ட் இருக்குமா? பாதிக்கு பாதியா?
அதை எடுத்து போடு.
இப்போ இந்த 10 ரூபா பச்சை மிளகாவையும் நம்ம தனியாக வச்சுக்கலாங்க. இது ரொம்ப ஈரம் ஆகிட்டு இருக்கு, அதனால அழுகுன மாதிரி ஆயிடும். நம்ம இதுலேயே வச்சுக்கலாங்க. ஈரத்தன்மையாக ஃப்ரிட்ஜில் வச்சோம்னா அழுவலாம். இப்போ இதில் கொத்தவரங்காவும் கேரட்டும் வச்சுருக்கேன். இது வந்து நாளைக்கு என் பாட்டி கிள்ளி தருவாங்க. சேமக்கிழங்கெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனால் எனக்கு பிடிச்ச காய் எதுவுமே வாங்கிட்டு தர மாட்டாங்க எங்கள் வீட்டில்.
சாம் எனக்கு பிடிக்காது, அதனால நான்
அவங்களுக்கு பிடிக்காதுன்னா அது வாங்கிட்டு தர மாட்டாங்க. இது இஞ்சி கூட போட்டு வச்சுக்கலாங்க. பச்சை மிளகா கூட இஞ்சி போட்டுக்கலாம். இப்போ இதை நெக்ஸ்ட் டைம் வந்து கிச்சன் போக சொல்ல பாருங்க.
அஸ்வா நீ அடி வாங்க போகிறப்போ
கிலோ எவ்வளோ இது தக்காளி?
100 ரூபா.
கிலோ 100 ரூபாவா?
4 கிலோ 100 ரூபா.
பரவாயில்ல, 4 கிலோ 100 ரூபாய்க்கு நல்ல தக்காளி கொடுத்துருக்காங்க. எங்கள் வீட்டிலலாம் மோஸ்ட்லி வந்து ரோட்டு மேலே கடை, ரோட்டு மேலே வந்து வித்துன்னு போவாங்க. அதுதான் நாங்கள் வாங்குவோம். கடையில் போய் வாங்குறத விட மோஸ்ட்லி வித்துன்னு போவாங்க. பாதி அழுகிட்டு இருக்கும், பாதி நல்லாயிருக்கும். இப்போ சேலோட வித்துட்டு போனாங்க. 4 கிலோ 100 ரூபா, 5 கிலோ 100 ரூபா. அதுவே நம்ம சந்தையில் போய் வாங்கிட்டு வந்தோம்னா ஃபுல் தக்காளியுமே நல்லா இருக்கு. மோஸ்ட்லி 1-2 தான் போயிருக்கும். 1-2 தான் ரொம்ப அடிபட்டு போயிருக்கும். பாருங்க எவ்வளோ நல்லா இருக்கு. ஆனால் அவசரத்துக்கு நம்ம வந்து லாங்காக போக முடியல. மோஸ்ட்லி என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா கிராமம் இங்கே எதுவும் வாங்க முடியாது, பக்கத்தில் எதுவும் கிடைக்காது. நம்ம தூரமாக தான் போய் வாங்கணுன்ற சுச்சுவேஷன்ஸ்ல இப்போ தெரு மேலே வரவங்க கிட்ட வாங்கிறோம் இல்லைங்களா? அது வந்து தெரு மேலே விற்கிறவங்க இப்படி விற்கிறாங்க, பாதிக்கு பாதி அழுவி இருக்கும். நான் எப்போனா வாங்கினேன்னா அதுவே ஒரு ஷார்ட்ஸ் உங்களுக்கு அப்லோட் பண்ணுற பாருங்க, அவ்வளோ டிஃப்ரென்ஸ். இதில் பாருங்க, மோஸ்ட்லி எடுக்கிற எல்லா தக்காளியுமே நல்லா இருக்கு.
ம்.
தக்காளி வந்து டேரெக்டாக நம்ம ஃப்ரிட்ஜில் வந்து அந்த பேஸ்கெட் பாக்ஸில் கொட்டிக்கணும்.
ஃபுல்லாக
அவ்வளோதான், நம்ம ரெடி பண்ணியாச்சு. இன்னும் வந்து இந்த வாழைக்காவையும் நம்ம வந்து இந்த கேரட் மேலே வச்சுக்கலாம். ஒன்றும் ஆகிறதுல நல்லா இருக்கும். நம்ம வந்து அதில் ஈரம் வந்து போயிடுச்சுன்னா தான் வந்து கெட்டு போயிடுது. மற்றபடி 1 2 2 2 தானே போட்டு வைக்கிறது. மோஸ்ட்லி நல்லா தான் இருக்குது.
கட் பண்ணு.
கவர் வந்து பெருசு பெருசாக இருக்கிறதுனால நான் 2 2 3 3 போட்டு வைக்கிறேன். அப்படி இல்லைன்னா நான் வந்து ஒன்று ஒன்று தான் குட்டி கவர்னா ஒன்று ஒன்றா தான் போட்டு வைக்கிறது.
காலி ஃப்ரிட்ஜை ஃபஸ்ட் ஒரு வீடியோ எடுத்துக்கோ, அப்புறம் ஃபுல் பண்ணுற வீடியோ எடுத்துக்கோ.
அவ்வளோதான். இங்கே நம்ம இப்படி இருக்குதான் நம்ம ஆர்கனைஸ் பண்ணலாம். ஃப்ரிட்ஜில் போயிட்டு வாங்க.
கட் பண்ணா.
என்னோட வீடியோவில் வந்து ஃபன்லாம் இருக்காது, மோஸ்ட்லி ஃபன் பண்ணுறதுக்குலாம் இல்லை, அதனால ஃபன்லாம் எதிர்பார்க்காதீங்க.
ம்.
இந்த பூண்டு வந்து நம்ம பழைய பூண்டு, அதில் ஒரு 4-5 பூண்டு இருந்துச்சு, அதையும் நம்ம கூடையில் போட்டுக்கிட்டோம். இந்த பூண்டு எப்படி ஏன் இந்த தூள் பூண்டா இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி பூண்டுலாம் வாங்கிட்டு வரதில்ல, முழு பூண்டு தான் வாங்கிட்டு வருவோம். நான் என்ன பண்ணுவேன் தெரியுமா, சமைக்க சொல்ல அவசர அவசரமாக ஒரு பூண்டோ 2 பூண்டோ எடுத்துப்பேன். எடுத்து கிள்ளி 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 உரிச்சிட்டே இருப்பேன். டக்குன்னு சமையல் டைம் ஆச்சுன்னா போதும் அப்படின்னு யோசிச்சுட்டு வந்து கூடையிலே போட்டுருவேனா, அதனால இந்த மாதிரி கிடைக்கும். அரிசிலேயே கூட அப்படிதான். அரிசி மூட்டை இப்போ வந்து செய்கிறோம்னா அரிசி மூட்டை வந்து செஞ்சு காலி ஆயிடுச்சுன்னா, ஃபுல்லாக காலி ஆயிடுச்சுன்னா ஃபுல்லாக காலி பிறகு காலின்னு சொல்ல மாட்டேன். அதில் கொஞ்சம் வச்சுட்டு அப்புறம் தான் வந்து இல்லை அரிசி காலி சொல்லுவேன். ஆனால் பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு அவசரன்றப்ப வந்து நம்மளுக்கு அரிசி கிடைக்கும், அதை எடுத்து செஞ்சுருவோம். எப்படி அதாவது ஏன் நீங்கள் டவுட் பண்ணலாம், நீங்கள் அரிசி காலி ஆயிடுச்சுன்னு செய்வீங்கன்னு சொன்னால் அப்போ எப்படி ரேஷன் அரிசி தான் நாங்கள் சாப்பிடுவோம்.
இங்கே வைமா.
மோஸ்ட்லி ரேஷன் அரிசி செஞ்சு சாப்பிடுவோம். எங்கள் அம்மா வீட்டில் இருந்து நல்ல அரிசியை பார்த்து கொடுத்து அனுப்புவாங்க. அப்படி இல்லைன்னா வந்து நாங்களே வந்து ரேஷனில் நல்ல அரிசி வாங்குவோம். ரேஷன் அதாவது கடை அரிசி காலி ஆயிடுச்சுன்னா திரும்பவும் எப்போ வாங்குறோமோ அது வரைக்கும். இங்கே எங்க ஏன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் டெய்லியும் அரிசி போடுவாங்க. எங்கள் வீட்டில் 3 வேளையுமே சாப்பாடு தான் அதிகமாக சாப்பிடுவாங்க. இட்லி தோசை சாப்பிட்டா சாப்பிட்ட மாதிரி இருக்காது சொல்லி சாப்பிட மாட்டாங்க. அதனால மோஸ்ட்லி நாங்கள் ரைஸ் தான் செய்வோமே. அதான் எங்களுக்கு சீக்கிரமாக அரிசி காலி ஆகிடும், வந்து லைஃப் ஆகிறதில்ல. இந்த பூண்டு அதுதான் இப்போ ஒரு 3 நாளைக்கு 4 நாளைக்கு ஒரு 5 நாளைக்கு கூட இதை யூஸ் பண்ணிக்கலாம்.
ஆ.
இந்த பூண்டோட ஒரு ஓரத்துல கூட வச்சுக்கலாம். இதுதான் நெக்ஸ்ட் டைமுக்கு நெக்ஸ்ட் டைம் கூட நம்மளுக்கு கிடைக்கலாம். சரி வாங்க, நான் வந்து இப்போ ஃப்ரிட்ஜ் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஆர்கனைஸ் பண்ணிட்ட பிறகு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
ம்.
இன்னைக்கு நம்ம ஃப்ரிட்ஜ் டூர் தான் பார்க்க போகிறோம். வாங்க.
சர்ப்ரைஸ்!
இதில் ஒன்றுமே இருக்காது. இதில் மாவு, இதில் கரைச்சி வச்ச மாவு, இது கரைக்காத மாவு, இதில் வந்து கொத்தமல்லி.
ஏற்கனவே நம்மக்கிட்ட மைக்லாம் இல்லை, நம்ம ஓன் வாய்ஸ் தான் கொடுத்துட்ருக்கோம். அதில் வந்து நாய்ஸிங்காக இருக்கும் நம்ம நார்மல் வீடியோவே. இதில் என் பாப்பா வேறு அழுதுகிட்டே இருந்தாங்க, ஒரு வீடியோ எடுக்கிறதுக்கு கூட முடியல.
வாங்கிட்டு வந்த
அதனால தான் நான் வந்து ஸ்பீட் பண்ணிட்டேன்.
திறந்து போடணும்டா.
எது எது ஸ்டோர் பண்ணியிருப்பேன்னு உங்களுக்கே ஆல்ரெடி தெரியும்.
திறந்துடலாம்.
ஸோ ஏன்னா வந்து வித்தியாசமாக எதுவும் என் ஃப்ரிட்ஜில் இருக்காது. அந்த நெயில் பாலிஷ் டப்பாலுமே நான் இப்போ தான் போட்டேன்.
ஊதணும்டா, இதுக்கா இவ்வளோ நேரம் ஆர்ப்பாட்டம்? ஏ ஆளும் மண்டையும் வர உனக்கு.
ஓப்பன் பண்ணி தரத்துக்காக தான் இந்த ஆர்ப்பாட்டம் பண்ணாங்க இந்த அம்மா.
விளையாட்டு முடிஞ்சிருச்சா?
ஒரு வழியாக கீழே எல்லாத்தையும் ஊற்றி முழுகுனது தான் மிச்சம். பெட்டு மேலே கீழே எல்லாம் ஊற்றி ரொப்பிட்டாங்க. வெங்காயம், பூண்டு, உருளைக்கிழங்கு இது மட்டும் நான் கிச்சனில் தான் வைப்பேன். கிழங்கு ஐட்டம்லாம் மோஸ்ட்லி நான் வெளியே தான் வைப்பேன். இந்த துளிர் கருவேப்பிலையை நாளைக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்படி தான் நான் வந்து ஃப்ரிட்ஜ் ஆர்கனைஸ் பண்ணுவேன். நீங்கள் எப்படி பண்ணுவீங்கன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்கள் தொடர்ந்து என்னோடய வீடியோஸ் பார்க்கணுன்னு நினச்சா பெல் ஐக்கானில் ஆல் கொடுத்துக்கோங்க மக்களே. Thank you, bye.